மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டம் குறித்து ஆராய தமிழக அரசால் யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டது? ஆன்சர்ஸ் ஜெயரஞ்சன். கலையரசன் குழு தமிழக அரசால் கீழ்காணும் எந்த காரணத்திற்காக அமைக்கப்பட்டது? ஆன்சர் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பில் 7.5% இடஒதுக்கீடு வழங்குவது தொடர்பாக. நீதியரசன் டி முருகேசன் குழு கீழ்காணும் எந்த காரணத்திற்காக அமைக்கப்பட்டது? ஆன்சர் 2022-23 மாநில கல்விக் கொள்கை வடிவமைப்பது குறித்து ஆராய. ஏ.கே. ராஜன் குழு கீழ்கண்டவற்றுள் எது தொடர்பானது? ஆன்சர் நீட் தேர்வு. கீழ்கண்ட குழுக்களில் தவறானது எது? இதில் இருக்க எல்லாமே சரிதான், ஒருக்க பார்த்துக்கங்க. கோகுல்தாஸ் குழு கள்ளக்குறிச்சி விஷ சாராயம் நிகழ்வு காரணங்களை கண்டறிய. அருணா ஜெகதீசன் குழு தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு தொடர்பாக. கே சந்துரு குழு, சந்துரு இவரோட தலைமையில் 3 குழு அமைச்சிருப்பாங்க. ஒன்று வந்து ஆன்லைன் ரம்மி, இன்னொன்று சிறார் நீதி இல்லங்கள் தொடர்பாக, மூணாவது வந்து தமிழக பள்ளிகளில் ஜாதி வேறுபாடுகளை களைவதற்கான வழிமுறை. சுல்தான் அகமது இஸ்மாயில் இவரோட தலைமையில் எதுக்காக அமைச்சிருப்பாங்கன்னா காவிரி டெல்டாக்களில் ஹைட்ரோ கார்பன் திட்டங்களால் ஏற்பட்ட பாதிப்பை ஆராய்வதற்காக. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் மறைவு தொடர்பான காரணங்களை கண்டறிய அமைக்கப்பட்ட குழு எது? ஆன்சர் ஆறுமுகசாமி. மத்திய மாநில அரசுகளின் உறவு குறித்து அறிய சமீபத்தில், அதாவது 2025 தமிழக அரசு யார் தலைமையில் குழு ஒன்றை அறிவித்தது? Answers Joseph Kurian.